கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த என் நெஞ்சம் நிறைந்த விசுவாச உடன் ஊழியர்கள் மற்றும் சீடர்கள் அனைவருக்கும் இந்த நாளிலும் மதிகேடன் இந்த நான்காவது தலைப்பில் உங்களோடு நான் பேசுகிறேன். மனதில் உள்வாங்கிக் கொள்ளுங்கள். நான்காவது தலைப்பு மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறை படித்து பாருங்கள். இதுக்கு தலைப்பு நான் இப்படி சொல்லுகிறேன்: வாழ்க்கையில் உறுதி இல்லாதவன். வாழ்க்கையில் உறுதி இல்லாதவன் மகிழ்ச்சியோடு இருப்பது போல் தெரியும். ஆனால் அவனுடைய மகிழ்ச்சி கொஞ்ச நேரத்தில் வீழ்ச்சியடைந்து வியாகுலப்பட வேண்டிய நிர்பந்தமான நிரந்தரமான ஒரு கஷ்டத்துக்குள் அவன் மாறிவிடுவதற்கு ஆயத்தம் இருக்கிறது. ஆகவே உன் வாழ்க்கை எப்பொழுது மகிழ்ச்சியாக இருந்து கொண்டே இருப்பதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வாழ்க்கை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு உறுதி உள்ளவனாக இரு. உறுதி உள்ளவன் என்றால் கண்மலையின் மேல் உன் வாழ்க்கையை அமைத்துக்கொள், அது உறுதியாக இருக்கும். நீ சொறிமணல் மேல் உன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளாதே. இது உங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட நிலையில் அது இருக்கிறது என்று சொல்லி. ஆகவே கண்மலையின் மேலே உன்னுடைய வாழ்க்கையை நீ அழைத்துக் கொள்ளுகிறதா, நீ அமைத்துக் கொள்ளுகிற பொழுது அந்த வாழ்க்கை உறுதி உள்ளதாக இருக்கும். ஆனால் இங்குள்ள மதிகேடன் யார் என்றால் உறுதி இல்லாத வாழ்க்கையை அமைத்து கொண்டவன், தன் வாழ்க்கையிலே மணல் மேல் வீடு கட்டியவன். இந்த மணல் மேல் வீடு கட்டியவன் என்று சொல்லுகிற பொழுது என் வார்த்தையை கேட்டும் ஆஹா ஓஹோ அடாடாடாடாடாடா என்ன பிரசங்கம் பண்றாரு, தேன் மாதிரி இருக்குங்க, அடாடாடாடாடா எவ்வளவு ருசியா இருக்கு இந்த வசனங்க என்று சொல்லுகிறவர்கள் கூட அந்த வார்த்தையின்படி நடவாமல் தங்களுடைய வாழ்க்கையில் கிரியைகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மனிதன் போலியானவன், மதிகேடன் அவன். தெரிந்து கொள்ளுங்கள், அவன் போலியானவன், மதிகேடன். பாருங்கள், அதை சொல்லுகிறார், என் வார்த்தையின்படி செய்யாதவன் அவன் மதிகேடன், அவன் மணலின் மேலே தன் வீட்டை கட்டுகிறான்.
கேட்குறோங்க. ஆலயத்தில் ஒவ்வொரு நாளும் போய் சுவிசேஷத்தை கேட்கிறோம், சத்தியத்தை கேட்கிறோம், என்னென்னலாமோ செய்கிறோம். ஆனால் கூட நாம் என்ன செய்கிறோம்னா, நம்ம வாழ்க்கையை அவருக்கு ஒப்பு கொடுக்கறது கிடையாது. அந்த வார்த்தையின்படி வாழணும். அந்த வார்த்தையை அப்படியே உன் உங்களுடைய மனசு, உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயல்களெல்லாம் அந்த வார்த்தை என்கின்ற அந்த மா அந்த உங்களுடைய இதெல்லாம் மாவு அப்படின்னா அந்த வார்த்தை என்கின்ற எண்ணெயில் போட்டு பிணைஞ்சு அப்படியே போட்டு சப்பாத்தி மாதிரி போட்டு சாப்பிடணும். அதுதான் உறுதியாக இருக்கும். இல்லைன்னா உறுதி இருக்காது. அப்போ இந்த மணல் மேலே கட்டுனவன் பாருங்க, சீக்கிரமாக கட்டிட்டான். வானம் தோன்றதுக்கு எவ்வளோ செலவழிஞ்சிருக்கும் பார்க்குங்க. ஒரு மம்பட்டியால் தோண்டிடுவேன். கொத்தனார் இதுகள்லாம் எல்லாம் கீழே தான் இருக்குது. செங்கல் இங்கெல்லாம் கொண்டு வந்து மழை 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 மழம் கெட்டி பூசி வீட்டை நல்லா மேலே கொண்டு வந்துட்டான். ஆனால் கண்மலை மேலே போய் கட்டுறவன் அதில் ஆழமாக தோண்டணும். இந்த மணலில் தோன்றது மாதிரி அங்கே தோன்ற கஷ்டம். பத்து நாள் வெடி வச்சு தோன்றான், உளி வச்சு அடிக்கிறான். அவன் அஸ்திவாரம் போட்டு தோ போடுறதுக்கு முன்னால், இந்த மலை மேலே கட்டினவன் அஸ்திவாரம் போடுறதுக்கு முன்னால், ஏன்னா அந்த உலகத்தில் கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழ்வது கஷ்டமாக தான் இருக்கும். வாழ்ந்து பார்த்தால் உங்களுக்கு பெரும் லாபமாக இருக்கும், நஷ்டம் இருக்காது. ஆனால் அந்த வாழ் உலகத்தின் இந்த வாழ்க்கையின்படி வாழாமல் இஷ்டப்படி வாழுகிறவர்கள், கர்த்தர் தனக்குள் உள்ளே வைத்து அவரை விசுவாசிக்காதவர்கள், என் வாழ்க்கை முழுவதும் பார்த்து கொள்ளாதவர் பார்த்து கொள்வார் அவர் என்று நினைக்காதவர்கள், அவர்கள் மதி கெட்டவர்கள். அவர்கள் இந்த உலகத்திலே மகிழ்ச்சியோடு சற்று காலம் இருந்துவிட்டு ஒரு மாறாத ஒரு துக்கத்தை அவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே சுமக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று வேதம் குறிப்பிடுகிறது. அப்படியானால் அவன் கையில் கிடக்குது, காலில் கிடக்குது, மூக்கில் கிடக்குது, அதில் கிடக்குது, இதில் கிடக்குது, எல்லாத்தையும் விற்று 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 வானம் தோண்டுதலே செலவழிஞ்சு போச்சு. வயல்வெளிகளை விற்று அதை விற்று இதை விற்று வீட்டை கட்டி கட்டி அப்படியே மேலே வந்துட்டான். அதாவது வாழ்க்கையை கிறிஸ்து தனக்குள் வாழ்வதற்காக, இந்த வார்த்தையின்படி வாழ்வதை விட்டு கொடுக்காமல் இருப்பதற்காக எதை வேணாலும் இழக்காம தைரியமாக இருந்தான். தன்னுடைய சொத்து சுகங்கள்லாம் விற்று ஒரு முத்தை கண்டு ஒரு முத்தி வியாபாரி அந்த முத்தை வாங்கினான் என்று பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. நித்திய ஜீவனை வாங்கி கொடுக்குறான். எதை வேணால் அந்த உலகத்தில் நான் இழக்க தயார், ஆனால் நித்திய ஜீவனை நான் ஒரு பொழுதும் இழக்க மாட்டேன். அதற்கு எவ்வளவு நஷ்டப்பட வேணாலும் நான் தயாராக இருக்கிறேன். பொய் சொல்ல மாட்டேன், லஞ்சம் வாங்க மாட்டேன், லாவண்யம் வாங்க மாட்டேன், தேவையில்லாத காரியங்களிலே இறங்க மாட்டேன். என் நித்திய ஜீவன் குலைந்து விடும்.
ஒரு மனுஷனை பார்த்து சொன்னாரு, நித்திய ஜீவனை பெறுவதற்கு என்ன செய்யணும்? ஒன்றும் செய்ய வேண்டாம், நீ செய் அப்படின்னு சொல்லிவிட்டு நியாயப்பிரமாணத்தெல்லாம் எல்லாம் சரியாக தான் செய்யறேன். அதான் நல்லா ஜெபம் பண்ணுறவங்க அப்படி இப்படிலாம் சொல்கிறவங்க, உருண்டு புரண்டு எந்திரிச்சு கொட்டடிச்சு குழல் ஊதி வாழ்கிறவங்க. சில பேர் உம்முன்னு இருப்பேன், பொடியை வாயில் நிறையா போட்டுட்டு, டிஎஸ் ரத்னம் பட்டணம் பொடி, அதுதான் இன்னைக்கு நிறையா கோயிலெல்லாம் கட்டி கொடுக்குது. இப்போ நல்லா போட்டுட்டு அல்லேலுயான்னு சொன்னாலும் பாட்டு படிக்க சொன்னாலும் அப்படியே இருப்பாங்க. சில பேர் தூங்கிடக்கூடாங்கிறதுக்காக அவங்க என்ன வாங்கினா சும்மா நான் அதுக்கு அல்லேலுயா சொல்லிக்கிட்டு டமுக்கு டமுக்கு டமுக்குன்னு அடிச்சு கிடப்பாங்க. உள்ளத்தின் ஆழத்தில் உணர்வோடு வைத்து அவரை ரசித்து துதிப்பதற்கு இடம் சுத்தமாக இன்றைக்கு உலகத்தில் இல்லை. சினிமாக்களுக்கும் அதற்கும் இதற்கும் மேலிசை மேல்நாட்டு இசைகளுக்கும் அடிமைப்பட்டு சீரழிந்து சின்ன விண்ணமாகி செங்கல் செமந்து புண்ணாக்காக புளியங்கொட்டையாக வேப்பங்காயாக நின்று கொண்டிருக்கிறார் அநேக ஜனங்கள். எனக்கு மிகவும் அன்பானவர்களே, அப்படிலாம் நீங்கள் போவாதீங்க, நீங்கள் நல்லவங்க, உங்களை வஞ்சிக்கிறாங்க நிறையா பேர் என்பதற்காக சொல்லுகிறேன். ஆகவே என்னையும் அது ஒரு பெரிய இதாக இருக்குது கிறிஸ்தவ டிவி அப்படின்னு சொன்னாங்க. நான் ரெண்டு இடத்துல கோயிலை கட்டி கொடுத்துருக்கேன், மூணு இடத்துல கோயிலை கட்டி கொடுத்துருக்கேன், கிளை ஊழியம் வச்சுருக்கேன், மலை ஊழியம் வச்சுருக்கேன், இலை ஊழியம் வச்சுருக்கேன், எல்லா ஊழியமும் வச்சுருக்கேன். இந்த Jebarathinam த்தை பாரு, இடிச்சு ஊழிய ஆட்டமாக உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீ சொல்லு, சொல்லிக்கிட்டே இரு. வார்த்தையின்படி நீ ஊழியத்தை செய்கிறாயா? வார்த்தையின்படி வாழுகிறாயா? வார்த்தையின்படி அமைத்திருக்கிறாயா? உன் சபையில் போதிக்கிறாயா? அது செய்யவில்லை என்றால் மணல் மேல் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறாய், சொறி மணலில் இறங்கி கொண்டிருக்கிறாய். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளமும் காத்தும் மழையும் பெரிய அளவில் வருது, டமடமடமாக இல்லது மழை, இது ஜோன்னு பெய்யுது, தாறுமாறாக மரங்கள் எல்லாம் இடிகிறது. இப்படி இடிந்து வெள்ளம் வந்து கொண்டு இருக்கிறது பூமிக்குள். அந்த வெள்ளம் வந்து கொண்டு இருக்கிற பொழுது பல வகைகளிலும் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் எல்லாம் முடிந்து சிதறிக்கொண்டு இருக்கிற பொழுது இந்த வீடானது, இந்த மணல் மேல் கட்டின வீடானது ஒரே நேரத்தில் முழுவதுமாக டமார் என்று சொல்லி என்ன செய்தது என்று சொன்னால் பிரியமானவர்களே, உடைந்து விழுந்து விட்டது. வார்த்தையில் நிற்காதவன். மோசைட்ட ஆண்டவர் சொல்றாரு, என்ன பார்க்கணும் அப்படின்னா இந்த கண்மலையில வந்து நில்லு அப்படின்னாரு. கிறிஸ்து இல்லாமல், இயேசு இல்லாமல் நித்திய ஜீவனையோ மகிழ்ச்சியான வாழ்க்கையோ பேரின்பத்தை அடைய முடியாது.
பேரின்பத்தை அடையாத ஒருவன் இந்த உலகத்தில் சிற்றின்பத்தின்படி வாழ்ந்து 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 தன் ஜீவனை நஷ்டப்படுத்திக் கொண்டிருந்தால் அவன் மதிகெடன். ஆக அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது நீங்க பார்த்தீங்கன்னா, அவன் கண்மேலே வேலை கட்டினவன் கொஞ்சோண்டு சோறு எழுப்பிக்கிட்டு இருக்கான். இங்கே பாட்டினா பாட்டு தந்தானே, ஏன்னா இவங்க பிரதேச ஸ்டெப்பில் மடல் மேலே கட்டுறவன் தந்தானே துதிப்போமே, எவ்வளோ வேணாலும் லஞ்சம் வாங்குவோமே, அதை கோயிலுக்கு கொடுப்போமே, கணக்கு அரசாங்கத்துக்கு தப்பாக காட்டுவோமே, வீடை கட்டுவோமே, குழலை ஊதுவோமே, கொட்டை அடிப்போமே அப்படின்னு சொல்லி பால் காய்ச்சுறாங்க. பாஸ்டர்கள் வர்றாங்க, பெரிய பெரிய பெந்தேகோஸ் பாஸ்டர்கள் வர்றாங்க, எல்லா ஸ்தாபனத்தில் இருந்த எல்லாரும் வந்து அப்படியே சுற்றி சுற்றி வீட்டை பார்க்குறாங்க. அழகாக கிட்டியிருக்கிய, அழகாக கிட்டியிருக்கிய அப்படின்னே எல்லாம் பார்த்து மகிழ்ச்சியாக இருந்துக்கிட்டு இருக்கும் போது ஒரு பக்கம் கிறிஸ்தவர்களால் சொந்த சொ உறவுகள், உற்ற உறவுகள், வந்தவை உள்ள வராதவை உள்ள எல்லாம் வந்து வெத்திலையை போட்டு புளிச்சு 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 வீடு ஊரா துப்பி அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கிட்டு ஒருத்தன் சாராய பாட்டில் வச்சு குடிச்சிட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஊழிஞ்ச கிராமங்கள் நடக்கும். ஒரு வீடு பிரதேசத்தினாலும் தண்ணி அடிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு வீடில் ஒரு ஒரு பிள்ளைக்கு வந்து மே மேத்தராஜ் ஜோம் பண்ண கூப்பிட போகிறாங்க. நான் ஜோம் மட்டும்தான் பண்ண விழாவெல்லாம் வைக்காதேன்னு போகிறேன். பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையோட அப்பன் போய் ஒரு ஓரத்தில் நின்று நாலஞ்சு பேரோட தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஐயா வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா, ஜோம் பண்ணுங்க ஐயா, என் பிள்ளை நல்லா இருக்கணும்னு சொல்லி நல்லா யோசனை பாருங்க. இன்னைக்கு அந்த பிள்ளை கிறிஸ்துவ மதத்தில் இல்லை, அந்த மனுஷனும் இல்லை. ரொம்ப வேதனையா இருக்கு. பிரியமானவர்களே, இதை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், இப்படி குறுக்கு வழியில் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு வேதத்துக்கு விரோதமாக எல்லா வழியிலும் தன்னுடைய மா மாளிகையை கெட்டி கொண்டு பால் காய்ச்சறா வந்து லஞ்சம் வாங்க மாட்டானா, அதை ஒரு ஒரு பரிசு மாதிரி வச்சுக்கோயேன், அதை ஒரு அன்பளிப்பு மாதிரி வச்சுக்கோயேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேள்வி பண்ணாங்க. ஏ ஏன்னு கேள்வி பண்ணாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு அவரும் வீட்டை கட்டி பால் காய்ச்சிறாரு. இயேசுவையே துத்தி செய் நீ மன்னமேன்னு பாட்டு போட்டுக்கிட்டு இருக்காரு. அங்கே பெருவெள்ளம் பெரு இது வந்துச்சு. காற்று இவர் கட்டின வீட்டு மேலே மோதுது, கண்மலை மேலே வெட்டு கட்ட மோதுது, தண்ணி பிரவாகம் பிராண்டு வருது, மலையிலிருந்து அங்கேருந்து ஊற்று பாயுது. ஆனால் கண்மலை மேல் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ஒன்றுமே செய்ய முடியலை.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே வீடு கவுந்து கவுந்த வீட்டை பிடிச்சிக்கிட்டு, ஐயோ என் பணம் போகுதே, என் சொத்து போகுதே, என் சுகம் போகுதே, நான் சேர்த்து வச்சதெல்லாம் போகுதே போகுதே போகுதே. நம்மளும் வருவாய் தருணம் ஏதோவே அழைக்கிறாரே அப்படின்னா, எதுக்கு அழைக்கிறாரே, எதுக்கு இந்த பாட்டை படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ சில நேரங்களில் சிங்கார மாளிகையில் அவன் படித்தா ஆத்தாடி ஆத்தாடி செத்த வீட்டுக்குள்ளே படிக்க மாட்டேன் அப்படிங்கிறான். எப்படி எழுதுற பாட்டை எப்படி கொண்டு விட்டான் பாருங்க. பூமியில மகிழ்ச்சியோடு நம்ம வாழ்கிற வாழ்க்கையை சொல்லப்பட்டதை இவன் செத்து போன போற, சரி அப்படியே இருந்தாலும் பரலோகத்தானே போற, சீக்கிரம் போய் சேர வேண்டியதானே. எப்படிலாம் தேவ பிதா என் தன்மை அதுக்கு என் மகன் ஒரு டப்ப இது மியூசிக் போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த மியூசிக் தாங்க போச்சு. ஒரு அம்மா வந்துச்சு, ஒரு மூத்த அம்மா, என்னது இந்த பாட்டை போட்டுட்டீங்களே, கடைசி நேரத்தில் தூக்கிட்டு போக போகுது. சண்டை சபையில் வந்துங்க. அதெல்லாம் எப்படி பாட்டு இருபத்தி மூணாம் சங்கீதத்தை தாவீதுன்னு செத்து போன பரவாயில்ல எழுதினாரு. யோசித்து பாருங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கள் வாழ்க்கையில் உறுதி இல்லை, வார்த்தையின் மீது நம்பிக்கை இல்லை, வார்த்தையில் இருக்கக்கூடிய சக்தி அறியாதவர்கள். வார்த்தையை தேவன் எல்லாத்தை விட கனப்படுத்தியிருக்கிறார். அந்த வார்த்தையினுடைய உறுதியில் வாழ்கிறேன், அது கண்மலை, அதன் மேல் வாழ்க்கையை அமைத்திருக்கிறேன். எந்த வெள்ளம் எப்படிப்பட்டவைகள் வந்தாலும் என்னை சேதப்படுத்தாது என்ற ஆழமான கருத்து அவர்கள்ட்ட இல்லாதபடினால், ஒரு ஒரு உறுதியான வாழ்க்கை இல்லாதவர்கள், அவர்கள் உள்ளத்தில் தேவன் இல்லை என்கின்ற எண்ணம் இருக்கிறது, மறுதலிக்கிறார்கள். அதான் அர்த்தம். பொதுவாக சொல்லிடுவாங்க வாயால் எல்லாமே தேவன் இருக்கிறான்னு சொல்லி உள்ளத்தில் நீ மறுதலிக்க சொல்லினா நீ இந்த தப்பு எதுக்கு பண்ற, மணல் மேலே எதுக்கு கட்டுற, அதை யோசிக்க வேண்டாமா? நீ மணலில் போய் அச்சுவார போட பிசாசு உனக்கு எல்லா ஆலோசனையும் கொடுக்க ஆரம்பிச்சிருவான். நீ நீ போதவரை கூப்பிட்டு ஜெபம் பண்ணலாம், பந்தி வைக்கலாம், பரிமாறலாம், காணி கொடுக்க எல்லாம் அங்கே பிசாசு தான் எல்லாம் இருந்து அந்த ஆ ஆ அதுக்கு அது கொடு, ஆ அது கொடு, நீ ஏற்க ஆரம்பிச்சிருவான். ஆகவே இந்த நாட்களிலே உறுதியுள்ளவர்களாக இருங்கள், மதிகெட்டவர்களாக வாழாதீர்கள் என்று என் உள்ளத்தின் ஆழத்தில் மையத்தில் வைத்து உங்களை விரும்பி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.